ரொம்ப நாளைக்கு அப்புறமா சசிகலா மேடம் அரசியலில் மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்காங்க. இவங்களோட கம்பேக் யாருக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயந்தான் இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கு. அதுலேயும் குறிப்பாக அதிமுகவில் சாதி அரசியல் போயிட்டுருக்கு. ஒரு குறிப்பிட்ட சாதியினர் மட்டும் அதிமுகவில் எல்லா பொசிஷன்லேயும் இருக்காங்க, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சசிகலா மேடம் இன்னைக்கு குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுகவை சாதி ரீதியான கட்சியாக மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இயக்கத்திலிருந்து வெளியேறி புதுசாக ஒரு ஜாதி கட்சி ஆரம்பித்து அதில் பணியாற்றலாம். ஆனால் அதிமுகவில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி சாதிய ரீதியான விஷயங்கள் பண்ணுறத நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்காங்க. சசிகலா மேடமோட ரீஎன்ட்ரி யாருக்கு என்ன பிரச்சனையை கொடுக்கும்? ஆப்ஷன் ஏ, இபிஎஸ்க்கு சிக்கல் வரும். ஆப்ஷன் பி, அதிமுக ஒன்றாக வாய்ப்பு. ஆப்ஷன் சி, ஆளும் கட்சிக்கு குடைச்சல். ஆப்ஷன் டி, பாஜகவுக்கு நல்லதில்லை. ஆப்ஷன் இ, சசிகலாவுக்கு மன உளைச்சல். சசிகலா என்ட்ரி யாருக்கு என்ன நடக்கும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.